வணக்கம் மக்களே. அறத்துப்பால் அதிகாரத்தில் நாலாவது அறன் வலியுறுத்தல். இதுலேயும் பத்து குறள் இருக்குது. முப்பத்தி ஒன்றாவது குறள்லேருந்து நாற்பது வரைக்கும் பத்து குறள் இருக்குது. தினமும் பத்து குறளில் இன்றைக்கி அறன் வலியுறுத்தல் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் thirukkural ஃபுல்லாக சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதுக்கான விளக்கம் சொல்கிறேன். ஒவ்வொரு குறள் சொல்லி அதுக்கான விளக்கம் சொல்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முப்பத்தி ஒன்றாவது குறள். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தீனுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. முப்பத்தி ரெண்டு. அறத்தீனுங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஓங்கில்லை கேடு. முப்பத்தி மூணு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாஞ் செயல். முப்பத்தி நான்கு. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீரப் பிற. முப்பத்தி ஐந்து. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். முப்பத்தி ஆறு. அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாரத் துணை. முப்பத்தி ஏழு. அறத்தாறு இதுவென வேண்டாச் சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. முப்பத்தி எட்டு. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வலியடைக்கும் கல். முப்பத்தி ஒன்பது. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்தே புகழும் இல. நாற்பது. செயற்பாலதோறும் அறனே ஒருவற்கு உயற்பால தோறும் பழி. இப்போது ஒவ்வொரு குறளும் அதுக்கான விளக்கமும் பார்க்கலாம்.
முப்பத்தி ஒன்றாவது குறள். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தீனுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. விளக்கம்: சிறப்பையும் செல்வத்தையும் கொடுக்க வல்லது அறம். அதனைவிட உயிருக்கு ஆக்கம் தருவது வேறொன்று இல்லை. முப்பத்தி ரெண்டு. அறத்தீனுங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. விளக்கம்: அறம் செய்வதினை விட மேம்பட்ட செல்வம் இல்லை. அதை செய்யாமல் மறப்பதை விட கேடு வேறில்லை. முப்பத்தி மூணு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாஞ் செயல். ஒருவன் தன்னால் முடியும் வழிகளில் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அறத்தை செய்ய முன்வர வேண்டும். முப்பத்தி நான்கு. மனத்தின்கண் மாசிலன் ஆதல் அனைத்தறன் ஆகுல நீர பிற. மாசற்ற மாசற்ற மனம் கொண்டவனாக இருப்பதே அறம். மற்றவையெல்லாம் ஆரவாரமே ஆகும். முப்பத்தி ஐந்து. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். விளக்கம்: பொறாமை, பேராசை, கோபம், கடுஞ்சொல் எனும் இந்நான்கையும் தவிர்த்து செய்யும் செயலே அறம் ஆகும். முப்பத்தி ஆறு. அன்றறிவாம் என்னாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாரத் துணை. விளக்கம்: இறப்பிற்குப் பிறகு ஒருவனுக்கு துணையாவது அறம் ஒன்றுதான். ஆதலால் அதை நாள்தோறும் செய்ய வேண்டும். முப்பத்தி ஏழு. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. விளக்கம்: ஒருவர் செய்த அறத்தின் பலனை பல்லக்கில் இருப்பவனையும் சுமப்பவனையும் கொண்டு அளவிட்டுக் கொள்ளலாம். முப்பத்தி எட்டு.
வீழ்நாள் படாஅமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். விளக்கம்: ஒருவன் தினந்தோறும் செய்து வரும் அறம் அவனது மறுபிறப்பு வழியினை அடை அடைக்க அடுக்கும் கல். முப்பத்தி ஒன்பது. அறநெறி பொருந்தி வருவதே இன்பம். முப்பத்தி ஒன்பதாவது குறள். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. விளக்கம்: அறநெறி பொருந்தி வருவதே இன்பம். அறமல்லாமல் பிறவழியில் பெறுவது துன்பம். இது புகழை கொடுக்காது. நாற்பது. செயற்பாலதோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பாலதோறும் பழி. விளக்கம்: ஒருவர் தம் வாழ்நாளில் செய்ய வேண்டும் என்பது அறம். விலக்க வேண்டியது பழி ஆகும். இந்த அறன் வலியுறுத்தலில் ஃபுல்லாக அறத்தை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. அறம் ஒன்றுதான் வாழ்வை சிறப்பாக்கும், செல்வத்தை கொடுக்கும். அறத்தை விட சிறந்தது வேறு எதுவும் இல்லை. அறம் செய்வதை மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். தன்னால் முடிஞ்ச அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அறம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாசற்ற மனம் கொண்டவராக இருக்கணும். இந்த பொறாமை, பேராசை, கோபம், கடுஞ்சொல் இதெல்லாமே தவிர்க்கணும். அதுதான் தவிர்த்து செய்யும் செயலை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அறம் வந்து நம்ம ம நம்ம வந்து இறந்த பிறகும் நம்மளுக்கு துணையாக நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அறநெறியோர வாழணும், அறநெறியை பின்பற்றி வாழணும், அதுவே இன்பம் தரும்னு சொல்கிற சொல்லியிருக்காரு. அறநெறி இல்லாமல் வாழ்ந்தால் துன்பம் தரும், அது நம்மளுக்கு கேடு அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. தம் நம்ம வாழ்க்கையிலேயே முதல்ல செய்ய வேண்டியது அறம். இந்த போட்டி, பொறாமை இதெல்லாமே நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடாது. அறத்தை பின்பற்றினா நம்ம வாழ்க்கை ஃபுல்லாமே பேசப்படுவோம், அது இல்லாமல் இறந்ததுக்கு அப்புறமும் பேசப்படுவோம் அப்படின்னு சொல்லி இந்த குறள் நம்மளுக்கு உணர்த்துது. மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திப்போம். நன்றி மக்களை. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இது புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி மக்களே.